வெற்றிலையில சோம்பு வைத்து சாப்பிடறதுனால கிடைக்கக்கூடிய 5 முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சோ வெற்றிலை அதோட நீங்க பாக்கு, சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இருக்க வேணாம். சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வச்சு அந்த வெற்றிலைய தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு வர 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 அவ்வளவு நன்மைகள் இருக்கு. முக்கியமா நீங்க வெற்றிலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து கெரோட்டின் மாதிரியான ஊட்டச்சத்து இருக்கு, பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு, ஆல்சோ அலர்ஜியை எதிர்க்கக்கூடிய பண்புகள், புண்களை எதிர்க்கக்கூடிய பண்புகள் எல்லாமே இந்த வெற்றிலையில இருக்கு. உங்க டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. முக்கியமா இதுல கால்சியம், பொட்டாசியம், தாமிரம், துத்தநாகம், இரும்பு, மெக்னீசியம், நார்ச்சத்து, பாஸ்பரஸ், வைட்டமின் சி இந்த மாதிரியான பல பல நன்மைகள் வந்து அந்த வெற்றிலையில இருக்கு. ஆப்வியஸ்லி இவ்வளவு நன்மைகள் இருக்கக்கூடிய வெற்றிலையை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். அதுல நம்பர் 1, செரிமான சக்தியை இது பயங்கரமா அதிகப்படுத்துது. அஜீரணம், மலச்சிக்கல், வீக்கம், டைஜஷன்ல ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா சோம்பும் டைஜஷனுக்கு நல்லது, வெற்றிலையும் நல்லது. ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும் பொழுது நிறைய நிறைய நன்மைகள் இந்த டைஜஷன் ப்ராசஸ்ல கொடுக்குது. அந்த ப்ராசஸ் நல்லா நடந்துருச்சுனாலே உங்களுக்கு மேக்சிமம் நிறைய ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிரும் உங்க பாடியில. நம்பர் 2, வாய் துர்நாற்றத்தை வந்து இது நீக்குது. ஆப்வியஸ்லி சும்மா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமாவே நீங்க சோம்பு சாப்பிட்டுருப்பீங்க நிறைய பேரு. அந்த வெற்றிலையோட வைத்து சாப்பிடும் பொழுது இன்னுமே உங்க வாய் துர்நாற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்பர் 3, நெஞ்சு சளியை இது வந்து குறைக்குது. வெற்றிலையில அலர்ஜி எதிர்ப்பு பண்பு இருக்கிறதுனால தலைவலி, நெஞ்சு சளி, மூட்டு வலி, தசை வலி இது எல்லாத்தையுமே இது வந்து குறைக்குது. முக்கியமா கோல்டு ரிலேட்டடான விஷயங்கள் இருந்துமேவும் பாதுகாக்குது. நம்பர் 4, உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து இது நீக்குது. நம்ம உடல்ல ஆப்வியஸ்லி டாக்ஸின்ஸ் நிறைய இருக்கும். நம்ம சாப்பிடுற பொருட்களா இருக்கட்டும், நம்ம சுவாசிக்கிற காத்தா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நச்சுக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த நிலையில இது எல்லாத்தையுமே உங்க பாடியில இருந்து அப்பைக்கப்ப அகற்றிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்க அப்பப்ப இந்த வெற்றிலையும் சோம்பும் சேர்த்து சாப்பிட்டா உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற நச்சுக்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். நம்பர் 4, இரும்பு சத்து குறைபாட்டை இது நீக்குது. வெற்றிலையில ஆப்வியஸ்லி இரும்பு சத்து இருக்கு. பெண்களுக்கு முக்கியமா இந்த இரும்பு சத்து ரொம்பவுமே தேவைப்படக்கூடிய ஒரு சத்தா இருக்கிற பட்சத்துல அப்பப்ப வெற்றிலையில சுண்ணாம்பு வச்சு சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.